ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன், எல்லாருக்குமே வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே எல்லாம் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அதே மாதிரி தான். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சும்மா ஒரு இது மாதிரி காமிச்சிட்ருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன் நான் வந்து ரிட்டர்ன் கிஃப்டெல்லாம் என்னென்ன வாங்கியிருக்கேன், என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறது விரும்புகிறேன். அவ்வளோதான். நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நிறைய டிப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும்னு நினச்சி நான் சொல்லிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதெல்லாம் ஒரு வாரமாகவே எல்லாமே நான் பேக் பண்ணி வாங்கி எல்லாம் பேக் பண்ணி ஒரு ஆளாக தான் பண்ணிகிட்ருக்கேன் நான். எனக்கு எப்போதுமே கடைசி நிமிஷம் எல்லாருமே வருவாங்க. யாரும் அதெல்லாம் யாரையும் ஹெல்ப் பண்ணுறது கூப்பிட மாட்டேன், நான் ஒரு ஆள் தான் பண்ணிக்குவேன். தாம்பூலம் கொடுக்குறது மட்டும் எல்லாத்தையும் கூப்பிட்டுருப்பேன். அதனால் நான் வந்து ஒரு வாரமே எல்லாமே வாங்கி அலைஞ்சிட்டே இருந்தேன். எப்போ தெரியுங்களா, அமாவாசை முடிஞ்சு 3ஆம் நாள் தொடங்கும் இல்லையா, அது இது என்னென்னா அந்த ஆடி போகிறதுக்கு முதல் நாள் சனிக்கிழமை அப்போ இருந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒவ்வொன்றா வாங்கி கலெக்ட் பண்ணி ஆரம்பித்து இவ்வளோலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி, இதெல்லாம் உடஞ்சிருமா, அதனால் சரி பேக் பண்ணிடலாம் வச்சுருக்கேன், பேக் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வளையல். நான் வந்து கம்மி பேருக்குலாம் கொடுக்க மாட்டேன். எனக்கு எப்போவுமே ஒரு 50-60 பேர் வந்துடுவாங்க எப்போவுமே. சரி, ஒரு அவ்வளோதான் வருவாங்க எனக்கு. கொஞ்சம் தாண்டமும் ஒழிஞ்சு குறையவும் குறையாது. வருஷம் வருஷம் ஏறிதான் அது. ஒரு 6-7 சும்மா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சு பண்ணாமல் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு நான் ஃபஸ்ட்டு எல்லாமே கோயிலில் கொண்டு போய் எல்லாமே கொடுத்துட்டு வருவேன். கோயிலில் வந்து நான் இங்கே வந்து முசிறி பக்கத்தில் வெள்ளூர் மகாலட்சுமி கோயில் இருக்குது. அங்கே வந்து இதெல்லாம் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு 5 பேர் வர சொல்லி தாம்பூலாம் கொடுத்துட்டு அப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒரு நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு போயிடுவேன். சக்கரை பொங்கல் இல்லை கேசரி ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு வாழைப்பழம், பூ, இந்த மஞ்சள் கயிறு, வளையல், ப்ளவுஸு எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவேன். எடுத்துகிட்டு போயிட்டு மஞ்சள் கயிறு ப்ளவுஸ் மட்டும் நான் கொடுப்பேன். அப்புறம் என் கூட கூட்டிகிட்டு வந்தவங்களுக்கு வீட்டில் தாம்பூலம் கொடுத்து அவங்களை கூட்டிகிட்டு அவங்களையும் கோயில் கூட்டிகிட்டு போவேன். அவங்க கையில் நீங்களும் ஒவ்வொன்றும் கொடுங்கன்னு சொல்லி கொடுக்க வைப்பேன். அதுதான் என்னோடது. அப்புறம் இந்த லாக்டவுன் அதுக்கு முன்னாடி வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் எங்கள் பெருமை இதில் இது இந்த Varalakshmi Pooja பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பெருமாவோட பழக்கம் தான் எனக்கு. அவங்க சொல்லி கொடுத்ததான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க முறை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அப்போ ஒரு 2018லேருந்து நான் வீட்டிலே பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், யோசனை பண்ணால் கொஞ்சம் இதாக இருக்கும். பட் ஆனால் அந்த அம்மன் அந்த வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்குறப்ப அது ரொம்ப ஒரு தனி ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ இது பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன். 60 ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா வளையல், ப்ளவுஸு, மஞ்சள் கயிறு, குங்குமம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. ஏன்னா வளையல் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நான் நம்மளே கான்ஸ்டா கலர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். பார்த்திங்கன்னா எல்லாமே இதை எடுக்கிறேன்னு எல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிருக்கலாம். அது இந்த நேரத்தில் உடையக்கூடாது இல்லையா உங்களுக்கு. அதனால பேக் பண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியாக கொடுக்குறது ஈஸியாக இருக்கும்னு சொல்லி இதெல்லாம் பேக் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் பிடிச்சா நீங்கள் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு 60 ப்ளவுஸ் இருக்குது உங்களுக்கு. எல்லாமே ஃபுல்லாக எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன். காலேஜ் காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே ஃபுல்லாக தான் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா திரும்பி தனியாக வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்கு வந்து இதுதான். இது வந்து இதை வந்து அரேஞ்ச் பண்ணி எப்படி கொடுக்கலாங்கிறத உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு, இது வந்து பெரியவங்களுக்கு இதுதான் ரிட்டன் கிஃப்ட் வந்து இதுதான் கொடுக்க போகிறேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா சொல்லுவாங்க, வீட்டுக்கு வரவங்க வந்து அம்பால் யார் வேணாலும் வருவாங்க, அதனால வந்து எப்போவுமே உங்களுக்கு சாப்பிட்ற ஒன்று சாப்பிட்றதுக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எதுவுமே என் கையால், அதாவது கடையில் வாங்காமல் என் கையால் செஞ்சு கொடுப்பேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா போலியும் சேலடு தான். உங்களுக்கு அந்த இதில் அதில் வீடியோ உங்களுக்கு கிளிப்பை ஆட் பண்ணுறது. அந்த சேலடு வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது. அது ரொம்ப எப்படி சொன்னால் பச்சையாக தான் செய்கிறது நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு, வெள்ளரிக்காய், கேரட்டு, அந்த பச்சை மிளகாய் வச்சு செய்கிறது. அதுக்கு தான் அதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு 1.5 கிலோ பருப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து போலி செய்கிறதுக்கு வீட்டில் இருக்கிற 1 கிலோ பருப்பு இருக்குது, பத்தாது சொல்லிட்டு 1 கிலோ பருப்பு போலியும் இந்த சேலடு அந்த வெள்ளரிக்காய் பாசிப்பருப்பு சேலட் தான் செஞ்சு கொடுப்பேன் அது சாப்பிட்றதுக்கு. வரவங்களுக்கு அவ்வளோதான். இதோட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பூ இருக்கும், பூ, வெத்தலை பாக்கு இங்கே வாங்கி வச்சுருக்கேனே, நீ தான் வாங்கிட்டு வந்தேன். ஆமாம், எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், எல்லாம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணணுங்க. இது வந்து தாம்பூலம் கொடுக்குறதுக்கு பார்த்திங்கன்னா ப்ளவுஸு வளையல், மஞ்சள் கயிறு, குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு அதில் பேக்கெட்டில் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ இதெல்லாம் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் கட்டணும். அது வந்து நேற்றோடு இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மல்லிகைப்பூ, முல்லைப்பூ கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதுவே நிறைய கட்டி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் டெக்கரேஷன் பார்த்திங்கன்னா டெக்கரேஷனுக்கு மல்ல அப்புறம் அலங்காரம் பண்ணுறதுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த பட்டன் ரோஸு, செவந்தி இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்புறம் அம்பாளுக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச தாளம்புங்க. இது பார்த்தீங்கன்னா நேற்று 250 ரூபான்னு விற்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 400 ரூபான்னு விற்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இதே சின்ன பூ தான். பார்த்தீங்கன்னா மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். 80 ரூபாய்க்கு வாங்கலாம். இது வந்து தாம்பூலம் கொடுக்குறதுக்கு இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாலடு பயிர் சாலடு, அப்புறம் போலி போட்டு கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பூலத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழம் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்க, வாழைப்பழம். இதெல்லாம் தாம்பூலம் கொடுக்குறதுக்கு. அதாவது வரவங்க ஒவ்வொரு லேடிஸ் கூட பார்த்தீங்கன்னா ஜென்ஸும் வருவாங்க. அவங்க வந்து ஏன்னா அவங்க லேடிஸ்லாம் தனி வெளியே வந்தது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் வருவாங்க. பட் அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்க முடியாது. பட் ஆனால் சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம், அப்புறம் சாலடு, போலி, அப்புறம் என்ன சொல்கிறது, அப்புறம் எதனாச்சும் வீட்டில் அப்புறம் காலையில் நெய்வேத்தியம் எதுவும் பண்ணியிருப்போம் இல்லையா, அது இருந்தால் கொடுப்பேன், அவ்வளோதான். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சாமிக்கு அது கலசத்துக்கு வைக்கிறதுக்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் குழப்பி குழப்பி காமிச்சிருக்கேன். பட் ஆனால் என்ன பண்ணுறது, டைம் வேறு இல்லை. அப்புறம் பழம்லாம் சாமிக்கு நெய்வேத்தியம் தான். இங்கே பாருங்கள், மெயின் தாமரைப்பூ. இந்த ஒரு தாமரைப்பூ பார்த்தீங்கன்னா 30 ரூபாங்க அநியாயத்துக்கு. ரொம்ப அநியாயமாக இருக்குது. என்ன பண்ணுறது, சரி அம்பாளுக்கு பிடிக்குமே, அவள் அது இல்லாமல் இருக்க மாட்டா இல்லையா, அதனால இது நான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நான் கட்டணும், நல்லா அரேஞ்ச் பண்ணணுன்ட்டு இதெல்லாம் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு என்ன return gift பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதே மாதிரி தான் சாப்பிட்றதெல்லாம் கொடுத்துட்டு போன தடவை பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் எல்லாமே கொடுத்தேன் அவங்களுக்குமே. என்ன பண்ணுறது, குழந்தைங்க வர்றது அது பொம்பளை பிள்ளைங்க இல்லையா, வெறும் கையோட அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்தேன். இப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு போன தடவை கம்மியாக தான் வாங்கினேன், ஒரு 5-6 பீஸ் தான் இருக்கும். இந்த வரைக்கும் ஒரு பேக்கெட்டே வாங்கிட்டேன். போன தடவைக்கு ஒரு 5-6 பீஸ் தான் வாங்கினேன். இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது, 3 6 12 பீஸ் இருக்குது. சரி பத்திரம்னா அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு குட்டீஸ் கொஞ்சம் அவ்வளோதான் வருவாங்க உங்களுக்கு. அப்புறம் பிள்ளைங்க தான் வருவாங்க இல்லையா, அது அவ்வளோதான். ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கெல்லாம் இதெல்லாம் வாங்கி சொல்லியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாமி படைக்கிறதுக்கு பழம், இது வந்து சாமி கொஞ்சம் காயின்ஸ் மாலை செய்யறதுக்கு கொஞ்சம் லேஸ் இதெல்லாம் வாங்கியிருக்கேன்.
நல்லாயிருக்கும். அது செஞ்சிருவேன், எப்படியும் நைட்டுக்குள்ளே செஞ்சிருவேன். அப்புறம் நாளைக்கு மத்தியானம் நேரம் வந்தாலும் கொஞ்சம் பூ கட்டக்குள்ள கொஞ்சம் கொடுத்தரலாம். சாமிக்கு வேணுங்கிற மட்டும் பண்ணிட்டு காலையில வந்து நாங்கள் ஐயர் வச்சு எப்போதுமே பூஜை பண்ணுவோம். ஐயர் வச்சு புடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து விளக்கேற்றி சாயந்தரம் வந்து தாம்பூலம் கொடுப்பது. இந்த சாத்துக்குடி, ஆப்பிள், மாதுளம்பழம் இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் திராட்சை, திராட்சை இங்கே தான் இருந்துச்சு. அப்புறம் திராட்சை இது வந்து சாமிக்கு பூஜைக்கு வச்சுக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இந்த வரைக்கும் இன்னொரு தடவை சொல்லணும். இந்த வரைக்கும் அம்பாளுக்கு நிறைய டெக்கரேஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எப்போதும் ஸ்க்ரீன் வச்சு தான் மாட்டுவோம். எப்படின்னா அந்த டபுள் சைட் டேப் வச்சு ஒட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆளாக ரொம்ப அந்த வாழைக்கன்று வச்சு வாழை தோரணம் கட்டி ரொம்ப கஷ்டப்படுவேன். இந்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது மாதிரி செஞ்சுருக்கேன். அந்த கிளிப்பை நான் உங்களுக்கு நடுவில் ஆட் பண்ணுறேன். பேக்ரவுண்டு ஸ்டாண்டு மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சீரியல் லைட் வாங்கியிருக்கேன், நல்லாயிருக்கும் செய்கிறதுக்கு. இது வந்து பழம் வந்து பச்சை பழம் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்குமாம். இதுவும் இந்த சேலட் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பச்சை பழம் அவ்வளோ வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு 100 பழம் இருக்கும். நான் தான் சொல்கிறேன் எக்ஸ்ட்ரா எப்போது ஆகும். சாமிக்கு ஒரு முதல் நாளுக்கும் ரெண்டாவது நாளுக்கும் சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வரவங்களுக்கு ஒரு 60-70 பேர் வருவாங்க. இந்த வரைக்கும் போன வரைக்கும் 60 பேர் இருந்தாங்க. இந்த வரைக்கும் எவ்வளோ வரும்னு தெரியல நெக்ஸ்ட்டாக. இது வந்து கப்பு, அதான் சொல்கிறேன் உங்களுக்கு சப்போஸ் அந்த கிண்ணம் தீர்ந்து போச்சுன்னா ஆஹா அது வந்து சக்கரை பொங்கல் கொடுக்குறதுக்கு தொன்னை. அப்புறம் இது வந்து சாலட் கொடுக்குறதுக்கு. அப்புறம் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம தட்டில் சாமிக்கு வைக்கணும் இல்லையா? இது வந்து நிறைய முன்னாடியே பேக் பண்ணிட்டேன். இல்லைன்னா இதை தான் தட்டில் வச்சு அதுக்கப்புறம் சாயந்தரம் பேக் பண்ண. இந்த மாதிரி டைம் கிடையாது. ரொம்ப ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா டைம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு முன்னாடியே பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணி இதையும் அம்பாள் முன்னாடி தான் வைப்பேன். இருந்தாலும் நம்ம தட்டில் அவர் முன்னாடி எப்போதுமே இருக்கணும். நாளைக்கு நம்ம புனர் பூஜை பண்ணுற வரைக்கும் இருக்கணும் இல்லையா? அதனால் மஞ்சள் குங்குமம், இந்த கயிறு, இது பாருங்க, இது வளையல், வளையல் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ப்ளவுஸ், வளையல், ப்ளவுஸ் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் கொஞ்சம் லாட்டாகவே தான் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் பன்னீர், மஞ்சள் தூள், குங்குமம், பத்தி இதெல்லாமே சொல்லியிருக்கேன். நான் இருந்தாலும் திருப்பதி அங்கேருந்து பத்தி கொண்டு வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன் எப்போதுமே சாமிக்கு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாயந்தரம் ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறது, எல்லாம் கொஞ்சம் ரெடியாக இருப்பாங்க, வாங்கிட்டு எப்படா வீட்டுக்கு போகணும்னு இருப்பாங்க. அதனால எப்போதுமே இதெல்லாம் எங்கள் பெரியம்மாவோட ஏற்பாடு தான். இதெல்லாம் அவங்களோட ஐடியா எனக்கு. எப்படின்னா அவங்களுக்கு நம்ம பார்த்து செஞ்சுட்டு எனக்கு இந்த ஐடியாலாம் கிடைச்சிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாம்பூலம் நம்ம ரெடியாக எடுத்து பேக் பண்ணி ஒரு பிளேட்டில், அது நான் உங்களுக்கு அதான் காமிக்கிறேன், லாஸ்ட்டில் இது காமிக்கிறேன். எப்படி எடுத்து வைக்கிறது செய்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். இந்த இதில் வந்து நம்ம எடுத்து எடுத்து வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கும்ப ஏன்னா எல்லாமே ஒரே நேரத்தில் வரமாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 20-30 பேர் வருவாங்க விளக்கேற்றுற நேரத்துக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டு விட்டு வருவாங்க இல்லையா? அப்போ நம்ம வந்து எடுத்து இந்த ஒரு 4 பிளேட்டு இன்னும் 2 தாம்பாளம் இருக்குது, அது ஃபுல்லாக நம்ம எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். போகிறப்ப எடுத்து கொடுக்குறோம்னா ஈஸியாக டக்குன்னு எடுத்து கொடுக்கலாம். மறக்காமல் வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், பூவு, அப்புறம் இந்த ப்ளவுஸ் பிட்டு, இதெல்லாம் மறக்காமல் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த இது வாங்கியிருக்கேன். இதை வந்து எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு பிடிச்சது ரொம்ப, இது வாங்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் நான் ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வெள்ளி இது வாங்குவேன். இந்த அன்னைக்கு என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். தாங்க இது ரெண்டு எனக்கு ரொம்ப பிடிச்சமான இது வாங்கியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அடிக்க வாங்கினது பாருங்கள்.
இது வந்து அரிசி பருப்பு எடுத்து வைக்கிறதுக்கு சாமிகிட்ட வந்து நான் வீட்டில் எப்போதுமே ரெகுலராக வைக்கிறதுக்கு அப்போ எப்போ நான் 98ல் கல்யாணம் முடிச்சப்போ நான் அதை செஞ்சது குட்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு இந்த சைஸில் இருக்கும். ஒரு இன்ச்சு அகலத்தில், ஒரு 1.5 இன்ச்சு அகலத்தில், நீளத்தில் ஒரு அரை இன்ச்சு அகலத்தில் இருக்கும் உலக்கு. இது இந்த வரைக்கும் வந்தீங்கன்னா ஒரு மாதிரி இது நல்லாயிருக்கும். ஒரு புது டிசைனாக வந்துச்சு. இதில் அரிசி பருப்பு அம்பாள் நம்ம இது பண்ணுறோம் இல்லையா, அழைக்கிறோம் இல்லையா, அப்போ அவளுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வாங்கியிருக்கேன். அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ருத்ரணி. அதான் சொல்லணே, அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருள் வாங்க, ஒவ்வொருத்தருக்கும் நான் வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு நான் சாமி கும்பிட்றதுக்கு காமிக்கிறேன் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வாங்கி வச்சுருக்கேன்ட்டு. ருத்ரணி வந்து இதுலேயே வெளியிலே வாங்கியிருக்கேன். கரண்டி இதுவும் வாங்கியிருக்கேன். இந்த வருஷம் இதுதான் இவ்வளோ தான் வாங்கினேன், கம்மி தான். ஏன்னா அப்புறம் போன வருஷம் ஒவ்வொரு வருஷம் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உருளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெக்கரேட் பண்ணி மேலே அந்த காசு தாமரையில் காயின் தாமரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, காயின் லோட்டஸ், அது வந்து கிண்ணத்தில் காயினில் தாமரை மாதிரி ரெடி பண்ணி இதை அவ்வளோ அம்பலாக அரிசியில் இவ்வளோ வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளியில் நடுவில் இதை வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து எப்போவுமே இவர் வந்து அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதனால் ரெண்டு சைடும் ரெண்டு உருளி வச்சு அப்புறம் அந்த மாதிரி ரெண்டுக்கும் வாங்கினேன். இது வந்து மங்கள் மங்களை தான் நான் வாங்கினேன். இதுவும் பார்த்திங்கன்னா எப்போதுமே நம்ம சாமி விக்கிரகம் கேட்கவே வேணாம், எப்போதுமே ரொம்ப அழகு இவங்க ரெண்டு பேருமே. அதனால் இவங்க ரெண்டு பேரும் அங்கே ரெண்டு உருளையில் இவங்களை வச்சுட்டு அப்புறம் அம்பாள் நடுவில் வச்சுட்டு அப்புறம் திரும்பி இன்னொரு உருளியில் பூ டெக்கரேஷன் பண்ணுவோம். அப்புறம் பெரிய உருளி ஒன்று இருக்குது, அதில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா அதில் வந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தாமரை, பிளாஸ்டிக் தாமரை நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. சரி டெக்கரேட் பண்ணுறது தானே உங்களுக்கு, அதனால சொல்லிட்டு அப்புறம் சாமிக்கு இந்த மாலை இதெல்லாம் ஏற்கனவே ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் வாங்கிட்டு தான் இருப்பேன் நான். இது இந்த தடவை தாமரை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே இருங்க, இப்போயே அழகாக இருக்காங்க பார்க்குறதுக்கு. இது வந்து பிஞ்சு வந்துச்சு. இது வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் வாங்கினேன். ஒவ்வொரு தடவைக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ். இது உள்ளே பின் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அப்புறம் இது வந்து வளையல் ஒரு பண்டல். அது அது எப்போதும் எக்ஸ்ட்ரா தான் வாங்குவேன். ஏன்னா திரும்பி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் புனர் பூஜை பண்ணுறவங்க வந்துட்டு தான் இருப்பாங்க. அதனால இது ஆனால் அம்பாள்கிட்ட இது வைக்கணும் இல்லையா, இது வந்து பேக் பண்ணிட்டேன். பட் ஆனாலும் இது வந்து திரும்பி வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பெரிய சைஸ் தான் கேட்டு தான் வாங்கியிருக்கேன் நான். எப்போவுமே நான் ஒரு கடையில் தான் இருக்கேன். நான் இன்னும் கொஞ்சம் வாங்குறதெல்லாம் இருக்குது. பேக்கிங் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்போவுமே இந்த கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக தான் இருக்கும். அப்புறம் ப்ளவுஸ் நான் தான் சொல்கிறேனே, அடுத்த நாளும் வருவாங்கன்னு சொன்னேன். அதனால் சரி இன்னும் கொஞ்சம் அது ஒரு 60 ப்ளவுஸ் அட்டை பாக்ஸ் 60 ப்ளவுஸ் பேக் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அது இல்லாமல் இதில் கொஞ்சம் இங்கே அம்பாளுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் இல்லையா, அப்புறம் அம்பாளுக்கு வெறும் கையாக விட்ட மாதிரி இருக்கும். அதனால இது அம்பாளுக்கு முன்னாடி இருக்கும்.
அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் வந்து அது எப்படி அந்த சாலட் எப்படி பண்ணுறது தனியாக ஷார்ட்ஸாக நான் போட்டு உங்களுக்கு இதோட ஆட் பண்ணிடுறேன். சாலட் எப்படி பண்ணுறது, போலி போடுறது வந்து ஏற்கனவே போலி போட்டிருக்கோம் நம்ம இதில். அதுவும் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு தரேன், செக் பண்ணிக்கோங்க. போலி வந்து நம்ம வீட்டிலே தான் சொன்னேன், வீட்டில் வந்து அம்பாள் வந்து யார் ரூபத்தில் வருவாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு வந்து நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் அதை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் செஞ்சிடலாம். எது நமக்கு சாமிக்கு செய்கிறப்ப நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கும் இல்லையா? ஏன்னா நான் வாங்கின கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாலடை வந்து எப்படி பண்ணுறதுன்னு மெயினாக உங்களுக்கு காமிக்கிறேன். அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி. எப்படி எப்போதுமே சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எது ஒன்று கொடுத்தாலும் சரி, ஒன்று செஞ்சாலும் சரி, ரொம்ப வந்து அது ஹெல்த்தியாக தான் இருக்கணும். ஆனால் அந்த பூவெல்லாம் கட்டுறது நினச்சாங்க கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏற்கனவே நிறையெல்லாம் கட்டி வச்சுருக்கேன், நான் வீடியோ என்னால் போட முடியல. நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு அதை நான் சீக்கிரமே முடிஞ்ச அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த தாம்பூலத்தட்டு பின்னாடி வருது பாருங்களேன், அதுவும் அப்புறம் இந்த போலி அந்த சாலடு பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் போன வருஷம் நான் எடுத்தது. இப்போ இன்றைக்கி நாளைக்கு தான் அதை செய்வோம். இதோட ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்டு உங்களுக்கு நான் திரும்பி இதோட அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.